எல்லோருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்முடைய நூத்தி முப்பத்தி ஐந்தாவது இந்த ஜூம் மூலமான கலந்துரையாடல் நிகழ்ச்சியை வந்து நடத்திட்டு இருக்கோம். கடந்த இரண்டு நிகழ்ச்சிகள் தீபாவளி பண்டிகையின் காரணமாக நடைபெறல. இன்றைக்கு மீண்டும் துவக்கி இருக்கிறோம். இன்றைக்கு வந்து இப்ப சமீபத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெரு வெள்ளம், மழை, அந்த இயற்கை சீற்றம் என்பது வந்து Chennai யில மிக அதிக பாதிப்பும் மற்ற மாவட்டங்களிலையும் பரவலான பாதிப்பும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பாதிப்புகளை சரிவர திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் கையாள்கிறதா என்பது இது இல்லாம சமூக வலைதளங்கள், ஊடகங்கள்ல பார்த்தீங்கன்னா செய்தி ஊடகங்கள்ல இது யார் காரணம் என்கிற விவாதங்களும் ஓடிட்டு இருக்கு. நம்மை பொறுத்த வரைக்கும் இது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இப்ப இந்த நவம்பர் மாதத்திற்குள்ளாக நகர்மன்ற தேர்தல், அதாவது நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் என்பது வந்து நடைபெற இருக்கு. இதுல சுமாரா ஒரு அறுநூத்தி ஐம்பது அல்லது எழுநூறு பேரூராட்சிகள், ஒரு இருநூத்தி ஐம்பது முந்நூறு நகராட்சிகள், ஒரு பதினஞ்சு மாநகராட்சிகள், இதுக்கு எல்லாமே வந்து தமிழ்நாடு முழுக்க தேர்தல் நடைபெற இருக்கும். புரட்சி தலைவர் mgr காலத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா இந்த நகர்ப்புறம் என்று வருகிற பொழுது சற்று நமக்கு சிரமங்கள் இருக்கும். ஆனா பேரூராட்சிகள் என்றைக்குமே அதிமுகவின் கோட்டையாக இருக்கும். அப்ப அந்த அறுநூத்தி சில்லற ஆஹ் பேரூராட்சிகள் ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட பேரூராட்சிகளையாவது aiadmk கைப்பற்றணும். ஏன்னா கடந்த ஆஹ் இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் அந்த ஒன்பது மாவட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா aiadmk பெரிய வெற்றியை பெற முடியலை. அதுக்கு ஒரு வேளை அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடுத்தது மட்டுமே கூட காரணமாக இருந்திருக்கலாம். ஆனா இது தமிழ்நாட்டுல பரவலாக நடக்கிற அந்த பேரூராட்சிகள்ல பெருவாரியான வெற்றியை வந்து நம்ம பெற்றாகணும். அதே போல நகராட்சிகள், மாநகராட்சிகள் அந்த அளவுல வந்து இது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ரெண்டாவது அதிமுகல இன்னொரு விஷயம், கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல வந்து தெரிந்தோ தெரியாமலோ திரு எடப்பாடி பழனிசாமி அவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அந்த வழக்கை சரிவர புலனாய்வு செய்து குற்றவாளிகள் சரிவர, அதாவது எந்த ஒரு லூப் ஹோல்ஸும், அதாவது லூப் ஹோல்ஸ் இல்லாம அந்த குற்ற பத்திரிகை என்பது தாக்கல் படலை. நிறைய அந்த ஓட்டைகளை வந்து அவர் வந்து விட்டிருக்காரு. அதனால எல்லோருக்கும் ஒரு பெரு பெருத்த சந்தேகம் வந்து, ஒருவேளை இவருக்கே அதுல ஏதாவது தொடர்புகள் இருக்கா, ஏன் அம்மா அவர்கள் வாழ்ந்த இடத்தை கூட அந்த இடத்துல நகல் நகர்ந்த நடந்த ஒரு குற்ற நிகழ்வை கூட சரிவர விசாரிக்கல என்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. அது இல்லாம பாத்தீங்கன்னா பல அமைச்சர்கள் மீது இந்த ஊழல் வழக்குகள் என்பது வந்து ஒரு பக்கம் இருக்கு. இப்ப இன்றைக்கு இந்த மழை வெள்ளத்துல பார்த்தீங்கன்னா நம்ம திமுக அரசு இந்த நலத்திட்ட உதவிகளை இந்த பெரு வெள்ளத்தால் ஏற்படுகிற பாதிப்புகளுக்கு மக்களுக்கு உதவ வேணும்னு சொல்றோம். ஆனா நீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஏற்பட்ட அந்த பெரு வெள்ளத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அம்மா அவர்கள் வந்து ஒரு ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நிதியை வந்து ஒதுக்கி இருந்தாங்க. அந்த திட்டங்கள் சரியாக திட்டமிடப்பட்டு செயல்படுத்தப்பட்டிருந்தால் இது போன்ற ஒரு நிகழ்வு வந்து வந்திருக்காது. ஏன்னா எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், பழைய வரலாறு தெரிந்தவர்களுக்கு. ஏசி சண்முகம் என்பவர் புரட்சி தலைவர் காலத்துல அதிமுகல எம்எல்ஏவாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவரது கல்லூரி வந்து அந்த தண்ணி, அந்த மழை வெள்ளம் வருகிற அந்த வழி த நீர் பாதையை அடைத்து அவருடைய கல்லூரியினுடைய அந்த ஒரு சுற்றுப்புற சுவர் கட்டியிருந்தார். அந்த அதிகாரிகள் சென்ற பொழுது அந்த அதிகாரிகள் அந்த தண்ணீர் பாதையை திறந்து விடுவதற்கு வந்து அவர் ஒத்துழைக்கல. அது அம்மா அவர்களுக்கு தகவல் போன பொழுது உடனடியாக அந்த கல்லூரியில அத்துமீறி அந்த அந்த நீர் வரத்து வருகிற பகுதிகளை எதெல்லாம் அடைக்கப்பட்டிருந்ததோ சுத்தமா அந்த கல்லூரியை இடிக்க உத்தரவிட்டார். ஆஹ் அப்ப அதுபோல பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிற பொழுது நம்முடைய கட்சிக்காரராக இருந்தாலும் கட்சியினுடைய நலன் பாதிக்கப்படக்கூடாது. ஒரு தனி மனிதன் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, பின்னால் அவர்களுக்கு நாம் ஏதேனும் ஒரு உதவி செய்து விடலாம், ஆனால் கட்சி பாதித்து விடக்கூடாது என்கிற அளவுல தான் அன்றைக்கு அம்மா அவர்கள் முடிவெடுத்தாங்க. ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி அதை செய்ய மாட்டேங்கிறார். வந்து பத்திரிகையாளர்கள் வந்து வேலுமணி இதுல ஏதேனும் ஊழல் செய்திருப்பார்னா நிச்சயமா நிரூபிக்கட்டும், நீதிமன்றத்துல வழக்கு போடட்டும், அவங்க சந்திப்போம் ஆஹ் என்கிற அளவுல அதை கடந்து போயிருக்கலாம். அதை விட்டுட்டு இப்ப அவரு கமிஷன் வாங்கினதை நீ பாத்தியா, இதெல்லாம் பார்க்கும் பொழுது அப்ப உடனே திரு முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்றாரு, நாங்க ஒரு விசாரணை கமிஷன் அமைப்போம். அப்ப இது தேவையில்லாம வாயை கொடுத்து வம்புல சிக்கிக்கிறதா தான் இருக்கு. ஒரு வேலுமணிக்கு ஒரு முறை அமைச்சர் பதவி இல்லைன்னா அடுத்த முறை கொடுத்துக்கலாம். ஆனா அதிமுக என்கிற மாபெரும் இயக்கமும் அதை நம்பி இருக்கிற லட்சக்கணக்கான தொண்டர்களின் எதிர்காலமும், அது குறிப்பா ஊரக இந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்ல ஒரு பலாயிரக்கணக்கான அதிமுக அடிமட்ட தொண்டர்கள். ஏன்னா எல்லோருமே இங்க வந்து எம்பி ஆகிறவங்க எம்எல்ஏ ஆகிறவங்க இல்ல, ஒரு அவங்கவுங்க பகுதியில வார்டு உறுப்பினர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, பேரூராட்சி தலைவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, நகரமன்ற உறுப்பினர் ஆகிறவங்க, மாமன்ற உறுப்பினர், மாநகராட்சி உறுப்பினராக ஆக விரும்புகிறவர்கள், இவர்களது வெற்றி வாய்ப்புகள் வந்து பாதிக்கும். இப்ப இந்த சூழ்நிலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்ப Chennai யில எவ்வளவு இடத்துல போய் இவங்க வந்து திரு எடப்பாடி பழனிசாமி வாக்கு கேட்டு அதிமுகவுக்கு பெருவாரியான ஆதரவை திரட்டிட முடியும்? எனக்கு Chennai யில இருந்து நம்முடைய அதிமுக தோழர்கள் பேசுகிறவங்க சொல்றது எல்லாமே வந்து அவர் வருகிற பொழுது எந்த ஒரு பெரிய ஒரு வரவேற்பும் இல்லை, தொண்டர்களும் ஏத்துக்கல, அண்ணா வாக்காளர்களும் ஏத்துக்கல அப்படின்னு. அப்ப யாரேனும் அரசாங்கத்துல தெரியாம தவறுகளை செய்திருந்தால் நிச்சயமாக அது நிரூபிக்கப்படுகிற பொழுது அவர்களுக்கு அந்த உரிய நடவடிக்கையை அரசாங்கம் எடுத்து அதை நாங்கள் நீதிமன்றத்துல சந்திச்சுக்கிறோம் என்கிற அளவுல கடந்து போயிருக்கலாம். ஏன்னா எந்த ஒரு தனி மனிதனையும் விட அதிமுக என்கிற மாபெரும் இயக்கம் பெரியது. இதுல வந்து இன்றைக்கு இருந்து இப்ப நடந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு சரிவர இந்த திட்டங்களை செயல்படுத்துகிறதா என்பதை பற்றி தான் நம்ம வந்து விவாதிக்கிறோம். இப்ப திமுக அரசாங்கத்திலையும் பாத்தீங்கன்னா எல்லா அமைச்சர்களும் விலைப்பட்டியல் போட்டு வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் வெளியில சொல்றது வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது ஊழல் என்கிற அளவுல அவங்க அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டு, இன்னொரு பக்கம் உள்ளுக்குள்ள வந்து அவங்க வசூல் வேட்டை நடந்துகிட்டு இருக்குது. நம்ம முன்னாள் அமைச்சர்களும் எப்படியாவது திமுகவை சரி பண்ணி அவங்களுக்கு ஏதாவது ஒரு பண ரீதியா பேசி வழக்குகள்ல இருந்து தப்பிச்சுட்டா போதும்னு நினைக்கிறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா அந்த அண்ணாமலை சமீபத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், அவர் பார்த்தீங்கன்னா அடுத்து அவர்கள் தான் ஆட்சியை பிடிக்கிறதாகவும் இன்றைக்கு அவர்கள் தான் ஒரு எதிர்கட்சி என்பது போலவும் அரசியல் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற பொழுது மக்கள் மனதுல நம்மை பற்றிய அதிமுக என்கிற அந்த இயக்கத்தை பற்றிய ஒரு தவறான புரிதல் ஏற்படும். அதனால களத்துல அதிமுக தொண்டர்கள் வருகிற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். அந்தந்த பகுதிகளில் திமுக செய்கிற தவறுகளை நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். மக்கள் மத்தியில அவர்கள் திமுக செய்ய தவறிய பணிகளையும் நம்ம சுட்டி காட்டணும். ஆஹ் கட்சியை வலிமையாக வைத்திருக்கணும். அதற்காக தவறு செய்த ஒன்று ரெண்டு முன்னாள் அமைச்சர்களை வந்து நம்ம கொஞ்சம் ஒதுக்கி வைத்தால் கூட தவறில்லை. இந்த இது என்னுடைய கருத்து. நீங்க எல்லோரும் உங்களோட கருத்துக்களை வந்து சுதந்திரமா தெரிவிக்கலாம். பேசுவதற்கு எல்லோருக்குமே வந்து வாய்ப்புகள் வழங்கப்படும். வந்து கம்ப்ளீட்டா யாரெல்லாம் உறுப்பினர் சேர்றீங்களோ சேர்த்துங்கன்னு சொல்லிட்டு உறுப்பினர் சேர்த்தணும். ரெண்டாவது, ஆஹ் கீழே இருந்து கிளை கழகம், நகரம், ஒன்றியம், பேரூராட்சி, அப்புறம் நகராட்சி, ஆஹ் மாநகராட்சி, மாவட்டங்கள், இதுகளுக்கு தேர்தல் நடத்தணும். தலைமைக்கு தேர்தல் வந்து நடத்தணும். அப்படி நடத்துற பொழுது இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளருக்கு தலைமைக்கு தேர்தல் நடத்தணும்.
ஆமா, யாருன்னு தேர்ந்தெடுக்கணும்,
இது இப்படி நடக்கிற பொழுதே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து ஒரு வருஷம் ஆகும். அப்படி ஒரு வருஷம் இல்ல ஒன்றரை வருஷம் ஆகும். இந்த நடைமுறை செய்கிற பொழுதே பார்த்தீங்கன்னா அந்த தொண்டர்கள் மத்தியில வந்து அந்த தலைமை வந்து உருவாகும். அப்ப அந்த தலைமை உருவாகிற பொழுது அதுக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய நீதிமன்ற நடவடிக்கைகள், ஊழல் வழக்குகள், கொடநாடு கொலை வழக்குகள், பல பிரச்சனைகள் எல்லாரையுமே சூழ்ந்திருக்குது. அதெல்லாம் செட்டில் ஆகி கட்சி ஒரு வலிமையான அதிமுக கட்சியா ஒன்றுபட்ட ஒரு தலைமையில, ஒற்றை தலைமையில இது வந்து இயங்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் எல்லோருக்குமே அது வந்து ஒரு பாதுகாப்பு. நம்ம இப்ப வந்து நம்ம நீயா நானான ஆளுக்கு ஒரு பீஸ் வந்து பிரிச்சுக்கணும்னு சொல்லி நினைச்சோம்னா கட்சி சிதறி போயிடும். அது என்னுடைய நோக்கம் அல்ல. ஒன்றுபட்ட அதிமுகவை நம்ம வந்து உருவாக்கணும்.
உருவாக்கணும்.
ஒற்றை தலைமை தொண்டர்களால வந்து தேர்ந்தெடுக்கப்படணும். இப்ப ஏன் இந்த குழுவா போட்டு இப்படி செய்யலாங்கிறோம்னா, நமக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி குற்றச்சாட்டிக்கிறத விட எல்லோரும் சேர்ந்து ஒருமுகமாக திமுகவை எதிர்த்து நிக்கணும். இது வந்து இதை உணர இதை வந்து உணர்வதற்கு மறுப்பது எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான்.
கண்டிப்பா.
இப்ப நான் சொல்ற இந்த கருத்தை வந்து சசிகலா அவர்களை ஏற்றுக்கொள்வாங்க. அந்த அம்மா வந்து நானும் பொதுச் செயலாளரா இருக்கணும்னு சொல்லுவாங்க.
உண்மைதான், உண்மைதான்,
ஆனா நாளைக்கு போட்டி போடுங்க பார்க்கலாம் அப்படிங்கிற பொழுது பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு முடிவுக்கு வந்து வந்துடும். அது வந்து இதை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நபராக எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் இருப்பாரு.
உண்மைதான் இருக்கிறார்.
அது வந்து அப்ப அதை நோக்கி நடக்கணும்.
உண்மைதான்.
வருகிற இந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் வருகிற முடிவுகள் என்பது வந்து எல்லோருக்குமே ஒரு பாடமாக அமையும். ஆனா அதுமே வந்து நம்ம குட்டையை குழப்பிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நீ யாரை வேணாலும் வேட்பாளரை அறிவிச்சுக்கப்பா, எங்களுக்கு வேணுங்கிறது ரெட்டை இலை சின்னம் வெற்றி பெற வேண்டும், அதுக்கு ரெட்டை இலையில யாரெல்லாம் போட்டியிடுறாங்களோ அவங்களாம் நாங்க வெற்றி பெற செய்கிறோம் அப்படிங்கிற அளவுல வச்சுக்கிட்டு நிச்சயமாக அந்த தேர்தல் களம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு திமுக இருக்கிற நிலையில, இன்னைக்கு அண்ணா திமுக இருக்கிற நிலையில முன்னாள் அமைச்சர்கள் மீது எழுந்திருக்கிற குற்றச்சாட்டுகளை எல்லாம் பார்க்கிற பொழுது அவ்வளவு ஈஸி அல்ல. அப்ப நம்ம ஒன்றுபட்ட அண்ணா திமுக அப்படிங்கிறத நோக்கி நம்ம பயணிக்கலாம். ஒன்று இரண்டு ஆண்டுகளுக்குள்ள நம்ம இதை கட்டமைச்சோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பதையும் நம்ம வென்றெடுக்கலாம். அப்படி எடுத்தோம்னா அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போற சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்கிற வகையில நம்ம செயல்படலாம். ஆனா அதற்கு முதல் படியாக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இல்லாத அண்ணா திமுகவை, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நின்று திமுகவையும் எதிர்த்து நிற்கக்கூடிய சுய சிந்தனை உடைய எந்த வெளியிட அழுத்தங்களும் இல்லாம நாளை சிந்திச்சு இந்த கட்சியினுடைய நலனை கருதி முடிவெடுக்கிறதாக அந்த தலைமை வந்து அமையணும். அதை நோக்கி நம்ம பயணிப்போம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.